கும்பம் ராசி கும்பம் லக்னத்தைச் சேர்ந்த பெண் ஆண் இருபாலர்களுக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுபஸ்தானத்திற்கும் ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். உங்களுக்கு பொற்காலம் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெற்று குரு சுக்கிரயோகத்தை ஏற்படுத்தி பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய குரு மற்றும் சுக்கிரனின் அமைப்பால் இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதுவாகவே உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சனிக்கு நட்புக்கிரகமாகவும் உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராகவும் இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் தன்னுடைய சொந்த வீட்டில் ரிஷபம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று சுபத்துவ பாதையில் வலம் பொருந்திய அமைப்பில் பயணிக்கிறார். 26ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்து குருவோடு சேர்க்கை பெறுகிறார். எனவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் இனிமையும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளை இந்த நேரத்தில் அபரிவிதமாக அதீதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே கைகூடி வரும். உடன்பிறந்தவர்கள் நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை என பல்வேறு விதங்களான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த தீர்வுகள் கிடைக்கும். இந்த தருணத்தில் ஆபரண ஆடை சேர்க்கை ஏற்படுவதற்கான நல்லபல வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்தெறிந்து முன்னேற்ற வளர்ச்சி பாதையில் வெற்றிகரமாக நகரக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் குரு சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகள் உண்டு. அது மட்டுமில்லாமல் அபரிவிதமான அமோகமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. தேவையில்லாத வீண் பணவிரயங்கள் குறையும். உங்களுடைய பெயரில் சொத்துக்கள் வாங்கி எழுதிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சொத்துக்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் வில்லங்கங்களை இந்த தருணத்தில் எளிதாக நீக்க முடியும். இந்த தருணங்களில் ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானமான ஆறாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் அற்புதமான அருமையான யோகபலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மன உளைச்சல்கள் அலைச்சல்கள் சிரமங்கள் சிக்கல்கள் பணிசுமைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். உடல்நல ஆரோக்கியம் மனதிற்கு மகிழ்ச்சி இனிமை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். உங்களுடைய பகைவர்கள் உங்களை பார்த்து தலைதெறிக்க ஓடுவார்கள். பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறி அவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் உண்டு.
உங்களுடைய ராசிநாதனுக்கு பகைகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டில் இருப்பதால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு சகாயமில்லாதவராக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தில் நுழைவதால் அற்புதமான அருமையான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு இந்த தருணத்தில் லாட்டரி யோகங்கள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உள்ளது. புதன் ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் பலம் பொருந்தி அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பல்வேறு விதங்களில் நன்மைகளும் பணவரவுகளும் யோகபலன்கள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் அறிவுபூர்வமாக எளிதாக கையாள முடியும். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான பகை, நோய், கடன் அனைத்தும் காணாமல் போகும். கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக நல்லபல மாறுதல்களையும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் சந்திக்க முடியும். உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய வலிமை வாய்ந்த கிரகமான சனி உங்களுக்கு விரையாதிபதியாகவும் இருக்கிறார். இப்படிப்பட்ட சனி இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஏழரை சனி காலகட்டங்களில் மிகவும் கடினமான காலகட்டங்களான ஜென்மசனி காலத்தை முடித்துக்கொண்டு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பயணித்து தனஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான சனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும்.
இந்த காலகட்டத்தில் எப்பேற்பட்ட கடினமான காரியங்களை கையிலெடுத்தாலும் அவற்றில் எளிதான முறையில் வெற்றி வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றயோகங்களையும் பெற முடியும்.
வியாபாரம், உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் அபரிவிதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் அதிக அளவில் நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய பெற்றோர்களுடன் இருந்து கொண்டிருந்த மனவருத்தங்கள் முழுவதுமாக விலகி ஒற்றுமை பிறந்து மனதில் சந்தோஷம் இனிமை அதிகரிக்கும். உடன்பிறந்தவர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள், கருத்து மோதல்கள், சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் விலகி உறவுகள் மேம்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த காலகட்டங்கள் அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய கிடைக்கிறது. சனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான வீண் பண விரயங்கள், கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் இருந்து கொண்டிருந்த சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் என எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பயோகங்களும் உங்களை தேடி கண்டிப்பாகவே வருகிறது. உங்களுக்கு உடல் உபாதைகள், நோய் நொடிகள், தீராத வியாதிகள் என அனைத்தும் சரியாகி நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் அதிகரித்தாலும் கூட அவற்றை மிகச் சிறப்பாக கையாளக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. சனியின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள், தடைகள், நெருக்கடிகள் போன்றவற்றை அடித்து நொறுக்கி யோக பலன்களையும் நன்மைகளையும் இந்த நேரத்தில் நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொள்வதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது.
மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள் என எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து முன்னேற்றங்களை நிறைந்து பெறக்கூடிய வெற்றிப்பாதையில் பயணிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற சனி உருவாக்கிக் கொடுக்கிறார். சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு ஜென்மராசியிலும் கேது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. ராகு கேதுக்கள் பின்னோக்கி நகர்ந்து கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களை முன்னோக்கி உயர்வு நிலைக்கு நகர்த்தக்கூடிய அற்புதமான அருமையான ஆற்றல்களை நிறைந்து பெற்றிருக்கக்கூடிய சாயாகிரகங்களான ராகு கேதுக்களின் அமைப்பு என்பது சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறது. நண்பர்கள், அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள், உற்றார் உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அனைவரிடமும் இருக்கின்ற மனக்கசப்புகள், கருத்துமோதல்கள் முழுவதுமாக நீங்கி உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் நிகழ்வுகளும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பலப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைய சந்திக்க முடியும். பல்வேறு விதங்களான விஷயங்களை நீங்கள் முன் நின்று கையாளுவதற்கான அற்புதமான வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும்.
ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான பண விரயங்களை உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் மிகச் சிறப்பாக பூர்த்தியாகக்கூடிய விதத்தில் ஆடம்பரமான சொகுசான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி அனுபவித்து மகிழ முடியும். அதுமட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகபலன்களையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டங்கள் இந்த தருணத்தில் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது.
குரு கோச்சாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் அமர்ந்து கொண்டிருக்கும் போது அதீதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குவார். இப்படிப்பட்ட இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய ஐந்தாம் இடத்தில் குரு பயணித்துக் கொண்டிருப்பதால் அச்சம் நீங்கும். இந்த தருணம் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் பாதசனி காலகட்டமென்றாலும் குரு மிகச் சிறப்பாக செயல்பட்டு அமோகமான முன்னேற்றங்களை உங்களுக்கு உருவாக்கிக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் அபரிவிதமாக கிடைக்கிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், காரிய தாமதங்கள், தடைகள், சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவற்றையும் முழுவதுமாக நீக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் சிறப்பு வாய்ந்த நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானம், புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், பூர்வபுண்ணியஸ்தானத்தில் குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு ஐந்தாம் இடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். உங்களுடைய குடும்ப முன்னேற்றங்களுக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு பணிகளிலும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் சந்திக்க முடியும்.
இந்த நேரத்தில் குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் சண்டை சச்சரவுகள் முழுவதுமாக விலகி உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான காலகட்டமாக அமைந்துள்ளது.
பிரிந்து வாழ வேண்டுமென்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கணவன் மனைவி கூட கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சந்தோஷமான இனிமையான தருணங்களை நினைத்து பார்த்து மகிழ்வது மட்டுமல்லாமல் மறுபடியும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சிறப்படையக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை உறுதியாக சந்தித்து பிரியாமல் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது.
உங்களுடைய ராசிக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாய் விரைவில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதிக்கு பகைக்கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் 10ஆம் இடம் மற்றும் மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் மிகவும் பலமாக ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் நுழைவதால் சற்று பொறுமையாக நடந்து கொள்வது சிறப்பு. எந்த ஒரு பணியையும் அதிவிரைவாகவும் அதிரடியாகவும் செய்ய வேண்டுமென்ற எண்ணத்துடன் செயல்படுவதை சற்று குறைத்துக் கொள்வது கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக அமையும் என்பதை நிச்சயமாகவே இந்த நேரத்தில் செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். செவ்வாய் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவதால் பழைய பிரச்சனைகள் மறுபடியும் பூதாகரமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சில விஷயங்களில் எதிர்பாராத விதத்தில் சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்பட்டால் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை நிறைந்து பெற முடியும். இந்த வாரத்தில் தடை தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்களைக் கண்டு தளராத உள்ளத்துடன் எல்லாவிதமான பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான ஆற்றல்களை கொண்ட கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இனிதாக நிறைந்து கைகூடி வரக்கூடிய விதத்தில் அற்புதமான நல்லபல யோக பலன்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய நிலையில் நவக்கிரகங்கள் சுபபலத்துடன் இந்த தருணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் காணாமல் போகும்.